மீண்டும் ஒரு விளையாடி உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. தென்னாப்பிரிக்கா அணியை பொறுத்தவரையில் இந்தியாவுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு டெஸ்ட் போட்டிகள் ஒரு நாள் தொடர் என விளையாடி வருகிறது. அந்த வகையில் இன்றைய தினத்தில் முதலாவது ஒரு நாள் போட்டி ராஞ்சியில் ஆரம்பமாய்ந்தது குறிப்பிடத்தக்க. இந்த போட்டியை பொறுத்தவரையில் நாணய சுழற்சியை வெற்றி பெற்றிருந்த தென்னாப்பிரிக்கா அணி தமது அணியை முதலாவதாக களத்தடுப்பை தெரிவு செய்தது. அதன் அடிப்படையில் இந்திய ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்களாக ரோஹித் சர்மா மற்றும் ஜாஸ்வாலுக்கு இடையிலான ஒரு இணைப்பாட்டம் இன்றைய தினத்தில் பகிரப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. 3.1 பந்து வீச்சில் 25 ஓட்டங்கள் இந்திய அணி பெற்றிருந்த வழக்கில் யசஸ்வி ஜெய்ஸ்வால் 16 பந்துகள் 4 ஓட்டங்கள் 2 6 ஓட்டம் ஒன்றடங்களாக 18 ஓட்டங்களோடும் ஆட்டம் இழந்திருந்தார். அதன் பின்னதாக ரோஹித் சர்மா மற்றும் விராட் கோலி அனுபவம் வாய்ந்த இந்திய துடுப்பாட்ட வீரர்கள் இருவரும் சிறப்பான இணைப்பாட்டம் அமைத்திருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்திய ரசிகர்களுக்கு மிகவும் சந்தோஷமான ஒரு துடுப்பாட்டத்தை வழங்கியிருந்தார்கள். ஆரம்பத்தில் மெதுவாக நிதானமாக துடுப்படுத்தாட ஆரம்பித்த இவர்கள் போக போக அதிரடி ஆட்டத்தை காண்பித்திருந்தார்கள். இரண்டாவது விக்கெட்டுக்காக இந்த இரண்டு வீரர்களிடையிலே 106 பந்துகள் 136 ஓட்டங்கள் அதிரடியாக பெறப்பட்டிருந்த வழக்கில் ரோஹித் சர்மா 51 பந்துகளில் 4 ஓட்டங்கள் 5 6 ஓட்டங்கள் 3 ஓட்டங்களாக 57 ஓட்டங்களோடு ஆட்டம் இழந்து வெளியேறியமை குறிப்பிடத்தக்கது. அதன் பின்னதாக கேக்வாட் 8 ஓட்டங்கள், வாஷிங்டன் சுந்தர் 13 ஓட்டங்களோடும் ஆட்டம் இழந்து தொடர்ந்து ஐந்தாவது விக்கெட்டுக்காக விராட் கோலி மற்றும் KL ராகுலுக்கு இடையிலான இணைப்பாட்டம் பகிரப்பட்டிருந்தது. இவர்களுக்கு இடையிலான இணைப்பாட்டமானது 76 ஓட்டங்கள் பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. விராட் கோலி இன்றைய தினத்தில் தன்னுடைய 52வது ஒரு நாள் சதத்தை பூர்த்தி செய்திருந்தார் குறிப்பிடத்தக்கது. 120 பந்துகள் எதிர்கொண்டு 4 ஓட்டங்கள் 11 6 ஓட்டங்கள் 7 இடங்களாக 135 ஓட்டங்களை பெற்று ஆட்டம் இழந்திருந்தார். அதன் பின்னதாக KL ராகுல் நிதானமான பொறுப்புடனான ஆட்டத்தை வெளிக்காட்டியிருந்தார். 56 பந்துகளில் 4 ஓட்டங்கள் 2 6 ஓட்டங்கள் 3 இடங்களாக 60 ஓட்டங்களை பெற்று அவரும் ஆட்டம் இழந்தமை குறிப்பிடத்தக்கது. ஜடேஜாவோடு இணைந்து KL ராகுல் ஆறாவது விக்கெட்டுக்காக சிறப்பான இணைப்பாட்டம் அமைத்திருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்க. 36 பந்துகளில் 65 ஓட்டங்கள். ஜடேஜாவை பொறுத்தவரை 20 பந்துகளை எதிர்கொண்டு 4 ஓட்டங்கள் 2 6 ஓட்டம் 3 இடங்கள் 32 ஓட்டங்களையும் பெற்றுக் கொடுத்திருந்தார். அர்ஷிப் சிங் 0 மற்றும் ஹர்ஷித் ராணா 3, குல்தீப் யாதவ் 0 ஆட்டம் இழக்க நிர்ணயிக்கப்பட்ட 50 ஓவர்களில் இந்திய அணி 8 விக்கெட்டுகள் இழந்து 349 சிறந்த ஓட்ட எண்ணிக்கையை பெற்றுக் கொடுத்திருந்தது. தென்னாப்பிரிக்கா சார்பாக மார்க்கோ ஜான்சன் மற்றும் நான்ட்ரு பேக்கர், போச் மற்றும் பாட்மன் தலா 2 விக்கெட்டுகளையும் வீழ்த்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கதாகவே தென்னாப்பிரிக்கா அணிக்கு 50 ஓவர்களில் 350 ஓட்டங்கள் இலக்காக நிர்ணயிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அதன் அடிப்படையில் ஐடன் மார்க்கம் ஆட்டுக்களம் வந்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. 7 ஓட்டங்களோடு ஹர்ஷிப் சிங்குடைய பந்து வீச்சில் ஆட்டம் இழந்திருந்தார். ரியான் ரிகல்டன் மற்றும் டி கொக்கை ஆட்டமிழந்த ஹர்ஷித் ராணா. ஆகவே 4.4 பந்து வீச்சில் 11 ஓட்டங்களுக்கு முதல் 3 முக்கியமான விக்கெட்டுகளை இழந்து தடுமாறியிருந்தது. நான்காவது விக்கெட்டுக்காக ரியான் ரிகல்டனும் ஆட்டமிழந்ததோடு நான்காவது விக்கெட்டுக்காக டோனிஜி சொரி மற்றும் பிரீச் 66 ஓட்டங்கள் இணைப்பாட்டம் அமைத்து நம்பிக்கை அளித்திருந்தன. டோனி டி சொரி 4 ஓட்டங்கள் 7 ஆட்டங்கள் 39 ஓட்டங்கள் ஆட்டம் இழக்க ஐந்தாவது விக்கெட்டுக்காக பிரீட்ஸ் மற்றும் பிரவீஸுக்கு இடையிலான 40 பந்துகள் 53 ஓட்டங்கள் இணைப்பாட்டம் பெறப்பட்டன. இதில் பிரவீஸ் 28 பந்துகளில் 4 ஓட்டங்கள் 2 6 ஓட்டங்கள் 3 ஓட்டங்களாக 37 ஓட்டங்களுடன் ஆட்டமிழந்திருந்தார். ஆறாவது விக்கெட்டுக்கான ஒரு சிறப்பான இணைப்பாட்டம் பகிரப்பட்டது. மார்க்கோ ஜான்சன் பிரீட்ஸுக்கு இடையிலான 69 பந்துகளில் 97 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தமை இந்தியாவுக்கு ஒரு அழுத்தத்தை ஏற்படும் ஒரு துடுப்பாட்டத்தை அமைத்திருந்தார். ஜான்சன் 39 பந்துகளில் 4 ஓட்டங்கள் 8 6 ஓட்டங்கள் 3 ஓட்டங்களாக 70 ஓட்டங்களோடு ஆட்டமிழக்க இந்தியா பெருமூச்சு விட்டது. என்றாலும் மேத்யூ பிரிட்ஸ் 4 ஓட்டங்கள் 8 6 ஓட்டம் 1 ஓட்டங்களாக 72 ஓட்டங்களை பெற்று தலையிடியாக இருந்தார். அவர் ஆட்டமிழந்தை தொடர்ந்து கோர்பின் போஷ் 51 பந்துகளில் 4 ஓட்டங்கள் 5 6 ஓட்டங்கள் 4 இடங்களாக 67 ஓட்டங்களை பெற்று இறுதி வரை தென்னாப்பிரிக்க அணியை வெற்றி பெற பெரும் பாடுபட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. போராடி இருந்தார். அதன் அடிப்படை 49.2 பந்து வீச்சில் 332 ஓட்டங்களை மாத்திரமே பெற முடிந்தது. சகல விக்கெட்டுகளையும் தென்னாப்பிரிக்கா அணி இழந்திருந்தது. அதன் காரணமாக 17 ஓட்டங்கள் வித்தியாசத்தில் இந்திய அணி இந்த போட்டியில் வெற்றி பெற்று 1-0 என்ற அடிப்படையில் தொடரில் முன்னிலை வகிக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்திய பந்து வீச்சாளர் குல்தீப் யாதவ் 10 ஓவர்கள் பந்து வீசி 68 ஓட்டங்களுக்கு 4 விக்கெட்டுகளை வீழ்த்தியதோடு ஹர்ஷித் ராணா 3 விக்கெட்டுகள், ஹர்ஷித் சிங் 2 விக்கெட்டுகள் மற்றும் பிரசித் கிருஷ்ணா 1 விக்கெட்டையும் வீழ்த்தியது குறிப்பிடத்தக்கது. இந்த போட்டியில் சிறப்பாக துடுப்பாடி 137 ஓட்டங்களை அதிகப்படியாக பெற்றுக் கொடுத்து 52வது சதத்தை ஒருநாள் போட்டிகளை பூர்த்தி செய்த விராட் கோலி ஆட்ட நாயகனாக தெரிவானார் என்பது குறிப்பிடத்தக்கது. மீண்டும் ஒரு விளையாடியோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பின் பதுளை தாஸ். வணக்கம் அன்பு சொந்தங்களே.